இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். பாசலில் உள்ள எஸ்பிபி ரயில் நிலையத்தில் ஆயுதமேந்தி கொள்ளை. சூரிச்சில் பனி நிறைந்த சாலைகளில் எண்ணற்ற விபத்துகள். பனிப்பொழிவு காரணமாக பேர்ன் மாகாணத்தில் நூற்று முப்பது விபத்துகள். ஃப்ரைபூர்க் மண்டலம் பனிப்பொழிவுக்கு பிறகு சாலைகள் முடக்கம். மோசடியான தொலைபேசி அழைப்புகள் பற்றிய எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிஸ் வாழ் பெற்றோர்களே, சுவிட்சர்லாந்தில் உள்ள உங்கள் குழந்தைகளை இலகுவாக பல்கலைக்கழகம் அனுப்பும் அரிய வாய்ப்பு. இப்போதே யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட் நடாத்தும் பிரிட்டிஷ் மதுரா வகுப்புகளில் இணைந்து கொள்ளுங்கள். மேலதிக விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது இருபத்தி ஐந்து முப்பத்தி ஐந்து முன்னூற்று தொன்னூற்று நான்கு. தொடர்பான விரிவான செய்திகள். நேற்று வியாழக்கிழமை நவம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை ஆறு ஐந்து அளவில் பாசலில் உள்ள எஸ்பிபி ரயில் நிலையத்திற்குள் அமைந்துள்ள நிதி நிறுவனம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. முகமூடி அணிந்த நபர் ஒருவர் நிதி நிறுவனத்துக்குள் நுழைந்து ஊழியரை துப்பாக்கியை காட்டி மிரட்டி பல ஆயிரம் சுவிஸ் பிராங்குகளை திருடியுள்ளார். இந்த சம்பவத்தின் போது அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. சந்தேக நபர் குற்றத்தை செய்த பின்னர் பாசல் பிரான்ஸ் எல்லையில் அமைந்துள்ள ரயில் நிலையம் நோக்கி தப்பி சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. பாசல் ஸ்டட் கண்டோனல் காவல்துறை உடனடியாக தேடுதல் நடவடிக்கை மேற்கொண்டது. ஆனால் அந்த நபர் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. போலீசாரின் கூற்றின்படி சந்தேக நபர் சுமார் நூற்று அறுபது தொடக்கம் நூற்று எழுபது சென்டிமீட்டர் உயரமுள்ள கருமையான சருமம் கொண்ட ஒரு இளைஞன் என விவரிக்கப்பட்டுள்ளார். கொள்ளை அடிக்கும் போது அவர் கருப்பு நிற உடைகள், கருப்பு பேண்ட், கருப்பு ஜாக்கெட், கருப்பு காலணிகள் அணிந்திருந்தார். சந்தேக நபரை அடையாளம் கண்டுபிடிக்க பொதுமக்களின் உதவியை போலீசார் கோரியுள்ளனர். பயனுள்ள தகவல் உள்ளவர்கள் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று இருபத்தி ஆறு எழுபத்தி ஏழு நூற்று பதினொன்று என்ற எண்ணில் பாசல் ஸ்டட் வழக்குரைஞர் அலுவலகத்தின் குற்றவியல் காவல்துறையை தொடர்பு கொள்ளவும் அல்லது அருகிலுள்ள காவல் நிலையத்திற்கு தெரிவிக்கவும். சந்தேகத்துக்கிடமான செயல்கள் ஏதேனும் இருந்தால் விழிப்புடன் இருக்குமாறு பொதுமக்களுக்கு அதிகாரிகள் நினைவூட்டுகின்றனர். பொது பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு சமூகத்திற்கும் காவல்துறைக்கும் இடையிலான ஒத்துழைப்பு மிகவும் முக்கியமானது என்பதையும் போலீசார் வலியுறுத்தியுள்ளனர். நவம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழனன்று கண்டோன் கிளாரூஸில் கடுமையான பனிப்பொழிவு காரணமாக சுமார் பத்து போக்குவரத்து விபத்துகளும் போக்குவரத்தில் குறிப்பிடத்தக்க இடையூறுகளும் ஏற்பட்டதாக கிளாரூஸ் கண்டோன் போலீசார் தெரிவித்தனர். பனியால் வாகனங்கள் மிக மெதுவாக சென்றதால் சில பகுதிகளில் வியாழன் மாலை நான்கு மணி முதல் வெள்ளிக்கிழமை காலை வரை போக்குவரத்து முற்றிலும் ஸ்தம்பித்தது. என்ஜி அருகே பைபாஸ் சாலையில் ஒரு குறிப்பிடத்தக்க சம்பவம் சுமார் ஆறு இருபது மணியளவில் நிகழ்ந்துள்ளது. குடிபோதையில் இருந்த இருபத்தி நான்கு வயது ஓட்டுநருக்கு கார் கட்டுப்பாட்டை இழந்து மோதியதில் தலையில் ஆழமான காயம் ஏற்பட்டது. அவரது வாகனம் பழுது பார்க்க முடியாத அளவுக்கு சேதமடைந்துள்ளது. அதிர்ஷ்டவசமாக இந்த விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. மற்றைய விபத்துகளில் பெரும்பாலானவை சொத்து சேதம் மாத்திரமே. இந்த சம்பவங்கள் முதன்மையான ஓட்டுநர்கள் பனிக்கட்டி மற்றும் பனி மூடிய சாலை நிலைமைகளுக்கேற்ப தங்கள் வேகத்தை சரி செய்ய தவறியதால் ஏற்பட்டது. இரண்டு சந்தர்ப்பங்களில் குளிர்கால வானிலை இருந்த போதிலும் வாகனங்கள் கோடைக்கால டயர்களை பயன்படுத்தியமையினால் ஏற்பட்டது. மேலும் மூன்று விபத்துகள் பின்புறத்தில் மோதியவை. நள்ளிரவுக்கு பிறகும் சவாலான சூழல் தொடர்ந்தது. பல வாகனங்கள் பனியில் சிக்கிக் கொண்டன. மேலும் ஒப்ஸ்டால்டன் மற்றும் சுவாண்டனில் பனியின் எடை காரணமாக ஒரு மரம் இடிந்து விழுந்தது போன்ற கூடுதல் சிக்கல்கள் எழுந்தன. மற்றொரு வழக்கில் நீடரூர்னனில் ஒரு கார் ஒரு சக்கரத்தை இழந்தது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக எந்த விபத்தும் பதிவாகவில்லை. சிக்கிய வாகனங்களுக்கு உதவ பல இழுவை சேவைகள் அழைக்கப்பட்டன. மேலும் கிளாடுஸ் கண்டோனல் காவல்துறையை சேர்ந்த பன்னிரண்டுக்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகள் குழப்பத்தை நிர்வகிக்கவும் பொது பாதுகாப்பை உறுதி செய்யவும் இரவு முழுவதும் பணியாற்றினர். குளிர்கால நிலைக்கு ஏற்ப ஓட்டுநர்களின் வேகத்தை மாற்றியமைக்கவும் சரியான குளிர்கால டயர்களை பயன்படுத்தவும் பனிக்கால நிலையில் விபத்துகளை தவிர்க்க கவனமாக ஓட்டவும் அதிகாரிகள் நினைவூட்டுகிறார்கள். நேற்றிரவு சூரிச்சின் சாலைகளில் பனிமூட்டமான வானிலையானது குழப்பத்தை ஏற்படுத்தியது. இதன் விளைவாக ஏராளமான விபத்துகள் ஏற்பட்டன. நவம்பர் இருபத்தி ஒன்று வியாழன் மாலை ஆறு மணிக்கும் நவம்பர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணிக்கும் இடையே சூரிச் கண்டோனல் காவல்துறை பிராந்தியம் முழுவதும் சுமார் நூற்று ஐம்பது விபத்துகளை பதிவு செய்தது. இந்த விபத்துகளின் காரணமாக பெரும்பாலான கார்கள் அல்லது சொத்துகளுக்கு சிறிய சேதம் ஏற்பட்டுள்ளது. அதிர்ஷ்டவசமாக பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் பெரிய உயிர் சேதம் ஏற்படவில்லை. இருப்பினும் சுமார் அரை டசின் சம்பவங்களில் தனி நபர்கள் காயமடைந்தனர். இந்த காயங்களின் தன்மை இன்னும் தெளிவாக இல்லை. வெள்ளிக்கிழமை காலை அவசர நேரத்தில் அதிக சம்பவங்கள் நிகழக்கூடும் என்பதால் உண்மையான விபத்துகளின் எண்ணிக்கை இன்னும் அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கூடுதலாக சூரிச் மற்றும் விண்டத்தூரில் உள்ள நகர காவல்துறையின் அறிக்கைகள் இன்னும் முழுமையாக கணக்கிடப்படவில்லை. எனவே விபத்துகளின் மொத்த எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும். பனி மற்றும் பனிக்கட்டி நிலையில் வாகன ஓட்டிகள் எச்சரிக்கையோடு செயற்படுமாறு அதிகாரிகள் நினைவூட்டுகின்றனர். வேகத்தை குறைப்பது, பாதுகாப்பான தூரத்தை பராமரிப்பது மற்றும் மேலும் விபத்துகளை தடுக்க வாகனங்களில் குளிர்கால டயர்கள் பொருத்தப்பட்டிருப்பதை உறுதி செய்வது அவசியம் எனவும் காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் தொடர்ச்சியான தொலைபேசி மோசடிகள் குறித்தான சம்பவங்கள் பதிவாகி வருகின்றன. இந்நிலையில் பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது எழுநூற்று எழுபத்தி இரண்டு தொன்னூற்றி ஒன்பது ஐம்பத்து ஐந்து என்ற மோசடி எண்ணை உள்ளடக்கிய தொலைபேசி மோசடிகள் குறித்து போலீசார் பொதுமக்களை எச்சரித்து வருகின்றனர். இந்த எண்ணை பயன்படுத்தி மோசடி செய்பவர்கள் சுவிஸ் காவல்துறையிலிருந்து அழைப்பது போல் நடித்து மக்களை ஏமாற்ற முயல்கின்றனர். இந்த அழைப்புகளில் பெறுநரின் அடையாள அட்டை தவறாக பயன்படுத்தப்பட்டதாக மோசடி செய்பவர்கள் அடிக்கடி கூறுகின்றனர். பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது எழுநூற்று எழுபத்தி இரண்டு தொன்னூற்றி ஒன்பது ஐம்பத்து ஐந்து என்பது காவல்துறை பயன்படுத்தும் முறையான எண் அல்ல என்பதால் இது முற்று முழுதாக போலி எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பரந்துபட்ட நபர்களை இலக்காக கொள்ள சில அழைப்புகள் ஆங்கிலத்திலும் செயற்படுத்தப்படுகின்றன. அத்தகைய அழைப்பை பெறும் எவரும் உடனடியாக போலீசாருக்கு தெரிவிக்கும்படி அறிவுறுத்துகிறது. அழைப்பாளரோடு தொடர்பு கொள்ளவோ அல்லது தனிப்பட்ட தகவல்களை வழங்கவோ வேண்டாம். ஹேங் அப் செய்த பிறகு மேலும் அழைப்புகளை தடுக்க நீங்கள் எண்ணை பிளாக் செய்ய வேண்டும். இந்த எளிய செயல் இந்த திட்டங்களுக்கு நீங்கள் பலியாவதை தடுக்கும் எனவும் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். மோசடி செய்பவர்கள் பெரும்பாலும் போலி போன் எண்களை பயன்படுத்துகின்றனர். இது நம்பர் ஸ்பூஃபிங் என்று அழைக்கப்படும் ஒரு தந்திரம். இது மிகவும் நம்பத்தகுந்ததாக தோன்றுகிறது. இதனால் தான் அதிகாரிகளிடமிருந்து எதிர்பாராத அழைப்பு வந்தால் விழிப்போடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம். நீங்கள் மோசடியை சந்தித்தால் சம்பவத்தை சைபர் கிரைம் போலீஸ் அல்லது தேசிய சைபர் பாதுகாப்பு மையத்திற்கு தெரிவிக்கவும். இதுபோன்ற தகவல்களை பகிர்வது மற்றவர்கள் பாதிக்கப்படுவதை தடுக்க உதவுகிறது. எச்சரிக்கையாக இருங்கள் மற்றும் தொலைபேசி மோசடிகளிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நேற்று மதியம் தொடக்கம் இரவு வரை கடும் பனிப்பொழிவு காரணமாக ஃப்ரைபூர்க் மாகாணத்தின் தெருக்களில் பெரும் குழப்ப நிலை ஏற்பட்டது. போலீஸ், சிவில் என்ஜினியரிங் துறை, மோட்டார்வே நெட்வொர்க்கின் இன்டர்கான்டினல் பராமரிப்பு சேவை ஆகியவை தொடர்ந்து சேவைகளில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தன. ஃப்ரைபூர்க் நோட் மற்றும் ரொசன் சந்திப்புகளுக்கு இடையிலான ஏ பன்னிரண்டு நெடுஞ்சாலை மற்றும் பல கண்டோனல் சாலைகள் குறிப்பாக பாதிக்கப்பட்டன. லொரிகள், பேருந்துகள் மற்றும் பிற வாகனங்கள் ஓரமாக நின்று இங்குள்ள தெருக்களை அடைத்தன. இது பனி அகற்றும் சேவைகள் மற்றும் சாலையோர உதவிகளுக்கு இடையூறு விளைவித்தது. தடுக்கப்பட்ட பல வாகனங்களுக்கு குளிர்காலத்திற்கான டயர் பொருத்தப்படவில்லை. இது நிலைமையை மேலும் கடினமாக்கியது. காவல்துறையினர் இருபது போக்குவரத்து விபத்துகளை பதிவு செய்தனர். அவற்றில் பெரும்பாலானவை சொத்து சேதத்தை ஏற்படுத்தியது. அதிர்ஷ்டவசமாக ஒருவர் மாத்திரமே லேசான காயமடைந்தார். மொத்தத்தில் போக்குவரத்திற்கு இடையூறாக இருந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் மற்றும் பழுதடைந்த ஏராளமான வாகனங்கள் இழுத்து செல்லப்பட்டன. கூடுதலாக சாலைகளை மீண்டும் சுத்தம் செய்வதற்காக விழுந்த மரங்கள் போன்ற பத்துக்கும் மேற்பட்ட இயற்கை நிகழ்வுகளுக்கு அவசர சேவைகள் பதிலளிக்க வேண்டியிருந்தது. அவசரகால சேவைகளின் தீவிர பணிக்கு நன்றி. நள்ளிரவுக்கு சற்று முன் கண்டோன் முழுவதும் போக்குவரத்து சீரானது. இத்தகைய வானிலை நிலைமைகளை கருத்தில் கொண்டு பின்வரும் நடவடிக்கைகளை எடுக்க காவல்துறை பரிந்துரைக்கிறது. ஒன்று, உங்கள் வாகனத்தில் நல்ல குளிர்கால டயர்கள் பொருத்தப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்தவும். இரண்டு, தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும். மூன்று, வானிலைக்கு ஏற்ப மெதுவாக ஓட்டவும். முன்னால் உள்ள வாகனத்திலிருந்து பாதுகாப்பான தூரத்தை வைத்து குளிர்காலத்துக்கேற்ப உங்கள் வேகத்தை சரி செய்யவும். அத்துடன் இதுபோன்ற வானிலை நிலைமைகளில் உங்கள் பயணம் பாதுகாப்பாக இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் எனவும் போலீசார் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிசேகர் பதிப்பகம் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு சென்று தற்போது ஜெர்மன் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார். குளிர்கால வானிலை காரணமாக வியாழன் மதியம் மற்றும் வெள்ளிக்கிழமை காலைக்கிடையே பேர்ன் மாகாணத்தில் ஏராளமான போக்குவரத்து விபத்துகள் பதிவாகின. மொத்தத்தில் பேர்ன் கண்டோனல் காவல்துறை கண்டோனின் சாலைகளில் நூற்று இருபத்தெட்டு விபத்துகளை பதிவு செய்துள்ளது. விபத்துகள் பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்றுள்ளன. அவற்றில் பதினெட்டு விபத்துகள் பேர்னிஸ் ஓபர்லாண்டிலும், முப்பத்தைந்து விபத்துகள் மிட்டல்லேண்ட், எமெண்டல் மற்றும் ஓபர் ஆர்கோ பிராந்தியத்திலும், இருபத்தேழு விபத்துகள் பேர்ன் நகரத்திலும், பத்தொன்பது விபத்துகள் சீலன் மற்றும் பேர்னிஸ் ஜூரா பிராந்தியத்திலும் நிகழ்ந்தன. பதிவான விபத்துகளில் இருபத்தி ஒன்பது நெடுஞ்சாலைகள் மற்றும் அதிவேக நெடுஞ்சாலைகளில் நிகழ்ந்தன. பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் பொருட்சேதம் மாத்திரமே இருந்தது. அதாவது வாகனங்கள் மாத்திரமே சேதமடைந்தன. ஆறு விபத்துகளில் மக்கள் காயமடைந்தனர். எனினும் போலீசாரின் முதற்கட்ட விசாரணைகளின்படி கடுமையான காயங்கள் ஏதுமில்லை.
கிர்ச்பர்க் அருகே ஏ ஒன்று கிழக்கு நெடுஞ்சாலையில் பல காயங்களோடு விபத்து ஏற்பட்டது. போக்குவரத்து விபத்துகள் மாத்திரமன்றி இருபது புயல் சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாக காவல்துறை கூறுகிறது. இந்த அறிக்கைகளில் பெரும்பாலானவை விழுந்த மரங்கள் சாலைகளை அடைத்து அல்லது வாகனங்களை சேதப்படுத்தியமையால் இடம்பெற்றுள்ளது. பனிப்பொழிவின் இக்கட்டான சூழ்நிலைகள் காரணமாக பேர்ன் கண்டோனல் போலீசார் மிகுந்த சிரமத்துக்குள்ளாகினர். அத்துடன் நூறுக்கும் மேற்பட்ட வழக்குகளில் உதவி வழங்க வேண்டியிருந்தது. பாரிய பனி மற்றும் பனிக்கட்டி நிலைமைகள் போக்குவரத்தை மிகவும் கடினமாக்கின. பல கார்கள் போக்குவரத்தை தொடர முடியாமல் முடங்கி போனதாகவும் கூறப்படுகிறது. அனைத்து ஓட்டுநர்களும் குளிர்கால சாலை நிலைமைகளுக்கு ஏற்றவாறு தங்கள் ஓட்டுநர் பாணியை மாற்றியமைக்குமாறு காவல்துறை வேண்டுகோள் விடுத்துள்ளது. இதில் மெதுவாக வாகனம் ஓட்டுதல், போதுமான தூரம் வைத்திருப்பது மற்றும் பாதுகாப்பை அதிகரிக்க குளிர்கால டயர்களை பயன்படுத்துவது ஆகியவை அடங்கும். விபத்துகள் மற்றும் ஆபத்தான சூழ்நிலைகளை தவிர்க்க அத்தியாவசிய பயணங்களை மாத்திரமே மேற்கொள்ளவும் பரிந்துரைக்கப்படுகிறது. வாட் கண்டோனில் லவுசானில் உள்ள சுவ் பல்கலைக்கழக மருத்துவமனையில் சம்பளம், போனஸ் மற்றும் பதவி உயர்வுகளை நிர்ணயிப்பதில் குறிப்பிடத்தக்க சிக்கல்கள் கண்டறியப்பட்டன. குறிப்பாக மனிதவள ஊழியர்கள் விகிதாசார எண்ணிக்கையில் அதிக பலன்களை பெற்றுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இரண்டு தணிக்கைகள் மற்றும் நிர்வாக விசாரணையில் சில பகுதிகளில் கட்டுப்பாடுகள் மற்றும் ஒப்புதல்கள் இல்லை என்று கண்டறியப்பட்டது. கண்டறியப்பட்ட நடைமுறைகள் வாட் மாநிலத்தின் மனிதவள சட்டத்தை ஓரளவு மீறுவதாக வாட் மாகாணம் கூறியது. சுவ்வின் மனிதவளத்துறை மற்றைய துறைகளை விட பதவி உயர்வுகள், போனஸ்கள் மற்றும் கொடுப்பனவுகள் மூலம் கணிசமான அளவு பயனடைந்துள்ளது. இருப்பினும் சுகாதாரம் மற்றும் சமூக சேவைகள் துறையின் செய்தி தொடர்பாளர் சோனியா ஆனல் கருத்துப்படி செவிலியர்கள் இந்த நடைமுறைகளால் எந்த நன்மையும் பெறவில்லை என்றார். எஸ்பி மாநில கவுன்சிலர் ரெபேகா ரூயிஸ் தலைமையிலான சுகாதாரத்துறை மனிதவளத்துறையில் உள்ள பலருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கையை தொடங்கியுள்ளது. இருப்பினும் அறிக்கையை நியாயப்படுத்தும் கிரிமினல் குற்றங்களுக்கு இதுவரை எந்த ஆதாரமும் கிடையாது. தற்போது ஆய்வுகள் இடம்பெற்று வருவதால் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்பது தெளிவாக தெரியவில்லை. சட்டவிரோதமாக பெறப்பட்ட பணத்தின் மொத்த தொகை இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை. விசாரணை நடந்து வருகிறது. கண்டோனல் தேர்வு அலுவலகத்தால் தேர்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. மேலும் நிர்வாக விசாரணை ஜூன் முதல் முன்னாள் கண்டோனல் நீதிபதி ஜீன் பிரான்கோயிஸ் மைலின் தலைமையில் நடத்தப்பட்டது. இந்த குறைகளை நிவர்த்தி செய்வதும் எதிர்காலத்தில் அனைத்து ஊழியர்களும் நியாயமாகவும் சட்ட தேவைகளுக்கு ஏற்பவும் நடத்தப்படுவதை உறுதி செய்வதே இதன் நோக்கமாகும். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். நேற்றைய நாள் பிரதான செய்திகளை பார்வையிட தவறியவர்கள் முதலாவது கமெண்டை பார்வையிடுங்கள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.